ஒருத்தி புருஷனை காணோம் புருஷனை காணோம்னு தேடினாளாம்.
ம்.
எப்படி தேடினான்னா, தினமும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தாளாம்.
ம்.
Phone out of order out of order வந்துச்சாம்.
ம்.
பார்த்தா அன்டைமில் அன்டைமில் இவ பொண்டாட்டி தூங்கினதுக்கப்புறம் தூக்க தூங்கினதுக்கப்புறம் புருஷன் வந்தானாம்.
ம்.
அப்புறம் இதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு எப்படி என்ன ஏதுன்னு பார்க்கும்போது வெப்பாட்டி வச்சுருந்தானாம் புருஷன்.
சரி. ஆ.
அப்புறம் இவ என்ன பண்ணிட்டா, சண்டை போடாமல் ஒன்றும் போடாமல் ஏன் அப்படி பண்ணுற எதுக்கு பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம இவ இவ என்ன பண்ணிட்டா, வெப்பாட்டி வீடு தெரிஞ்சு அவளை போய் எப்படியோ ஃபோட்டோ அவளோட ஃபோட்டோ எப்படியோ கனெக்ட் பண்ணி ஃபோட்டோ வாங்கிட்டு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் கொண்டு போய் கொடுத்து ஃபோட்டோ வந்து பிரிண்ட் அவுட் பெருசாக எடுத்துகிட்டு வந்துட்டான்.
ம். ம். ம்.
எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபோட்டோவை ஒரு தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்துருக்குறா.
ஆ.
ஃப்ரிட்ஜுக்கு அடக்கமாக தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்துருக்குறா.
ம்.
தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்து அந்த பிரிண்ட் அவுட் எடுத்த ஃபோட்டோவை, அதாவது வெ வெப்பாட்டியோட முகத்தை முகத்தை மட்டும் கழுத்தோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அந்த பிரிண்ட் அவுட் அந்த அந்த ஃபோட்டோ வந்து தர்பூசணி பழத்தை சுற்றி கவர் பண்ணிட்டா.
ம். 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 ம்.
அதாவது ஒரு சைடு வந்து தலை தலையை வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கிற மாதிரி கவர் பண்ணிட்டா.
ம்.
கவர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா
ம்.
இந்த தர்பூசணி பழம். ஆனால் அது ஆக்சுவலாக வந்து அது ரியலாக அது தர்பூசணி பழம் தலை இருக்கிற மாதிரி செட் பண்ணி ஒட்டி கொண்டு வந்து வச்சுட்டா.
ஆ. ம்.
வச்சோடனையும் பு புருஷங்காரன் அந்த டைமில் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறான்.
ம்.
வந்தோடனையும் ஃப்ரிட்ஜு திறந்து வெளியில் போயிட்டு வந்த ஆம்பளைங்க எல்லாருமே ஒரு சிலருக்கு வந்து கூலிங் தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்கும்.
ம்.
எல்லாத்துக்கும் கூலிங் கூலிங் தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஒரு சில ஆம்பளைங்க வந்து கூலிங் தண்ணி குடிப்பாங்க.
ஆ.
வீட்டுக்குள்ளே வந்து ச துணி மாற்றிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வந்து அதை தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு திறந்துருக்குறான்.
ம். ம்.
ஃப்ரிட்ஜு திறந்தனையும் உள்ளே இருக்கிற தர்பூசணி, ஆனால் த தர்பூசணி மேலே ஒட்டி இருக்கிறது வெப்பாட்டியோட மூஞ்சி முகம்.
ம். ம்.
ஒட்டினோடனே என்ன பண்ணிட்டான், பார்த்தோன்னே இவனுக்கு அப்படியே ஐயோ அப்படின்னு சொல்லி அட்டாக் வந்துருச்சாமா. எப்படின்னா ஷாக் ஆகிட்டான். நம்ம ஐயோ நம்ம போனது தெரி தெரிஞ்சு நம்ம பொண்டாட்டி நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்து பொன் வெப்பாட்டி தலையை வெட்டி கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டானே வச்சுட்டாளே வெப்பாட்டி தலையை வெட்டி கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டாளா அப்படின்னு சொல்லி நெஞ்சை பிடிச்சிட்டு ஆ அப்படின்னு சொல்லி ஷாக்காகி அப்படியே உளுந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சாமா.
ஆ.
ஹாஸ்பிட்டலில் இருக்கானாமா. இந்த மாதிரி ஒவ்வொரு பொண்டாட்டியும் புருஷன் வெப்பாட்டி வீட்டுக்கு போனால் சண்டை போடாமல் எதுவுமே பண்ணாமல் சண்டை கட்டிட்டு அம்மா வீட்டுக்கும் போகக்கூடாது, அம்மா வீட்டுக்கும் போகக்கூடாது. அவளோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ஒரு ப பெரிய பழம் வாங்கிட்டு வந்து அதே மாதிரி எல்லா பொண்டாட்டியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா புருஷன் எதை அதிகமாக எடுத்து யூஸ் பண்ணுவானோ அந்த இடத்துல கொண்டு அந்த அதை வச்சிட்டோம்னா, அந்த தலையோட கொண்டு வெட்டி வச்சிட்டோம்னா, ஒட்டி ஒட்டி வச்சிட்டோம்னா அதை பார்த்து திருந்துவாங்கல்ல.
ம்.
திருந்துவாங்களா திருந்த மாட்டாங்களா?
எத்தன பேர் திருந்துவாங்க அப்படி?
திருந்துறவங்க திருந்துவாங்க. ஒரு சிலருக்கு என்ன பிராந்தி குடிக்க பிடிக்கும்.
ம்.
பிராந்தியில் ஒன்றும் பண்ண முடியாது வச்சுக்க. அவங்களுக்கு என்ன சா என்ன என்ன எந்த இடம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் ஒரு பழம் மாதிரி வச்சு இல்லை ஏதாவது ஒரு செட் பண்ணி கொண்டு பிரிண்ட் எடுத்துகிட்டு கழுத்தை வெட்டின மாதிரி கொண்டு வச்சுட்டா புருஷன் மாதிரி பார்த்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்துச்சாமா. ஐயோ நம்ம பொண்டாட்டி ஒரு வார்த்தை கேட்கவே இல்லையே கொல்லவே இல்லையே, இப்படி கொண்டு வந்து வெப்பாட்டி தலையை வெட்டி வச்சுட்டாலே அப்படின்னு சொல்லி யோசிச்சானா. பார்த்துக்க.
ம்.
நாடு எங்கேயோ போயிட்டுருக்குது. பொண்டாட்டிமார்கள்லாம் உஷாராயிட்டாங்க.